இக் பிளஸ் ஈ கீ. கீ கீரை. இங் பிளஸ் ஈ ஞீ. இச் பிளஸ் ஈ சீ. சீ சீதாப்பழம். இஞ் பிளஸ் ஈ ஞீ. It plus E tea. Tea diesel. In plus ஈ நீ. நீ கண்ணீர். இத் பிளஸ் ஈ தீ. தீ தீபம். இந்த் பிளஸ் ஈ நீ. நீ நீதிபதி. இப் பிளஸ் ஈ பீ. பீ பீட்ரூட். இம் பிளஸ் ஈ மீ. மீ மீன். இ பிளஸ் ஈ ஈ. ஈ நுரையீரல். இர் பிளஸ் ஈ ரீ. ரீ கிரீடம். இல் பிளஸ் ஈ லீ. லீ கல்லீரல். இவ் பிளஸ் ஈ வீ. வீ வீடு. இல் பிளஸ் ஈ லீ. லீ தொழீஇ பணிப்பெண். இல் பிளஸ் ஈ லீ. லீ பளிர். இர் பிளஸ் ஈ ரீ. ரீ புற்றீசல். இன் பிளஸ் ஈ நீ. நீ தேனீ.